மீனராசி நேயர்களே, குடும்பத்தின் பேராதரவை பெற முடியும். சொந்த பந்தங்களால் நன்மை உண்டு. ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டாகும். தொழில் நிலை சிறப்பாக இருக்கும். மீன ராசி அன்பர்களே, இந்த மாத பலன்படி எதிலும் தன்னம்பிக்கையுடன் ஈடுபட்டு காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். புதிய தொடர்புகள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். முக்கிய நபர்களின் அறிமுகமும் நட்பும் கிடைக்கும். எதிர்பார்த்தபடி எல்லாம் நடந்தாலும் மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்ள நேரலாம். எல்லா விஷயங்களிலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். மனதில் ஒரு விதமான குழப்பங்கள் நிலவினாலும் அது நாளடைவில் சரியாகிவிடும். சின்ன விஷயங்களால் மன நிறைவு உண்டாகும். மற்றவர்களால் அமைதியின்மை உண்டாகலாம். அடுத்தவர் பேச்சை கேட்பதை குறைப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் முக்கிய நிகழ்ச்சிகள் நடக்கும். புது வீடு மாற்றம் ஏற்படும். வெளியிடங்களில் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். தடைப்பட்ட திருமண பணிகள் மீண்டும் தொடரும். பூர்வ புண்ணிய பாக்கியங்கள் கிட்டும். எதிர்பாராத மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்துடன் தூர பயணம் மேற்கொள்ள வேண்டி வரும். வாகனம் ஓட்டும் போது கவனமாக இருக்க வேண்டும். கோர்ட் வழக்குகளில் எதிர்பார்த்தபடி நல்ல தீர்ப்பு வரும். உங்களால் மற்றவர்கள் பயனடைவர். பயணங்கள் தொடர்பாக அலைச்சல், செலவுகள் ஏற்பட்டாலும் மனத்திருப்தி கொள்ளும் வகையில் நட்பலன் உண்டாகும். புது நண்பர்களின் அறிமுகமும் அவர்களால் நன்மையும் கிட்டும். பெண்கள் வகையில் சில நன்மைகள் உண்டு. புதிய வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு தக்க பலன் கிடைக்கும். உத்தியோகம் தொடர்பாக திடீர் பயணங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் உயர்நிலை உண்டு. தொழில் வியாபாரத்தில் உள்ள சூட்சமங்கள் புரியவரும். உடல்நலம் குறித்த பிரச்சினைகள் அசௌகரியத்தை ஏற்படுத்தலாம். இன்று நீங்கள் உங்கள் சகோதர அல்லது சகோதரியின் உதவியால் பயனடைய வாய்ப்புள்ளது. நண்பர்களும் உறவினர்களும் சாதகமான செயல்கள் செய்வார்கள். அவர்களுடன் இருப்பதில் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று உங்கள் கெட்ட பழக்கங்கள் உங்கள் காதலனை மோசமாக உணரக்கூடும். மேலும் அவர்கள் உங்களிடம் கோபப்படக்கூடும். நேர்மையானவராகவும் அவுகுமுறையில் உறுதியாகவும் இருங்கள். உங்களின் உறுதிப்பாடு கவனிக்கப்படும். உங்கள் திறமைகளும் கவனிக்கப்படும். இன்று நீங்கள் உங்கள் பெரும்பாலான நேரத்தை வீட்டில் தூங்கலாம். நீங்கள் எவ்வளவு விலைமதிப்பற்ற நேரத்தை வீணடித்தீர்கள் என்பதை மாலையில் நீங்கள் உணருவீர்கள். உங்கள் வாழ்க்கை துணை இன்று கூடுதலாக உங்களுடன் நேரத்தை செலவழிப்பார். அன்பான மீன ராசிக்காரர்களே, இன்று காலை ரிஷப ராசி சந்திரன் சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகத்துடன் இணைகிறார். உங்கள் புத்திசாலித்தனத்தையும் படைப்பு திறன்களையும் கூர்மைப்படுத்துகிறார்.
மற்றவர்களுடன் இணைவதற்கான ஒரு பரிசும் உங்களிடம் இருக்கும். புதிய உறவுகளில் எளிதாக ஈடுபட அல்லது ஏற்கனவே உள்ள உறவுகளை வலுப்படுத்த உதவும். இன்று பிற்பகல் சனி செயல்படும்போது உங்கள் சக்தியில் நிற்கவும். நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்த விரும்பாத சூழ்நிலைகள் அல்லது விதிமுறைகள் வரும்போது உங்கள் கால்களை கீழே வைக்கவும். எல்லைகளை நிர்ணயிக்கவோ அல்லது அடிப்படை விதிகளை வகுக்கவோ நீங்கள் சிரமப்பட்டுக் கொண்டிருந்தால் இப்போது அதை செய்ய வேண்டிய நேரம் இது. மாலை நேரம் நெருங்கும்போது உங்கள் உரையாடல்களை கலக்கவும் அல்லது புதிய தலைப்பை ஆராயவும். லூனா யுரேனசுடன் இணைகிறது. இன்று உங்களுக்கு சாதகமான மற்றும் புதிய சாத்தியக்கூறுகள் நிறைந்த நாளாக இருக்கும். உங்கள் உணர்ச்சி மற்றும் படைப்பாற்றல் அம்சங்களில் நீங்கள் கவனம் செலுத்துவீர்கள். இன்று உங்கள் மன ஆரோக்கியம் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். தியானம் செய்வதன் மூலம் நீங்கள் அமைதியையும் நிலைத்தன்மையையும் காண்பீர்கள். ஒரு பழைய நண்பரை சந்திப்பது சாத்தியமாகும். தொழில் வாழ்க்கையில் சக ஊழியர்கள் உங்கள் முயற்சிகளை பாராட்டுவார்கள். நீங்கள் ஒரு புதிய திட்டத்தில் பணிபுரிய நினைத்தால் இதுவே சரியான நேரம். உறவுகளில் பரஸ்பர புரிதலும் ஒத்துழைப்பும் அதிகரிக்கும். உங்கள் துணையுடன் சிறிது நேரம் செலவிட முயற்சி செய்யுங்கள். குடும்பத்துடன் ஒரு சிறிய பயணத்தையும் திட்டமிடலாம். இது அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான அனுபவமாக இருக்கும். மீனம். மீனம் பூரட்டாதி நான்காம் பாதம். எந்த ஒரு வேலையிலும் நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் குழப்பம் நீடிக்கும். குரு பகவானின் பார்வை ஏழு, ஒன்பது, பதினொன்றாம் இடங்களுக்கு கிடைப்பதால் அனைத்தையும் சமாளிப்பீர். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் உண்டாகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். ஒரு சிலருக்கு சொந்த இடம், வீடு அமையும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடக்கும். செய்து வரும் தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சி பலிக்கும். சுகஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உடல் நிலையில் எப்பொழுதும் கவனமாக இருப்பது நல்லது. வீண் செலவு இந்த மாதத்தில் அதிகரிக்கும். வரவு செலவில் கவனமாக இருப்பது அவசியம். பணியாளர்கள் தங்கள் வேலைகளில் முழு ஈடுபாட்டுடன் செயலாற்றுவது மும்மரம் தேவை. உழைப்பாளர்கள் கடன் வாங்கி செலவு செய்வதை முடிந்தவரை தவிர்க்கவும். மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் படிப்பில் அக்கறை கூடும். சந்திராஷ்டமம் பிப் பதினேழு, அதிர்ஷ்ட நாள் பிப் இருபத்தொன்று, மார்ச் மூன்று பன்னிரண்டு. பரிகாரம் குரு பகவானை வழிபட நன்மை நடக்கும். உத்திரட்டாதி அறிவாற்றலைக் கொண்டு எதையும் சாதித்து வரும் உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதம். உங்கள் நட்சத்திரநாதன் சனி பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதுடன் சூரியனும் அங்கே சஞ்சரிப்பதால் இதுவரை நீங்கள் அடைந்து வந்த முன்னேற்றத்தில் சிறு பின்னடைவு ஏற்படும். பல வகையிலும் செலவு அதிகரிக்கும். உடல் நிலையில் ஏதேனும் ஒரு பிரச்சனை உருவாகி உங்களை சங்கடப்படுத்தும்.
பணிபுரியும் இடத்தில் உடன் பணிபுரிபவர்களுடன் சங்கடம் உண்டாகும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் இழுபறியாகும். குடும்பத்தில் ஏதேனும் ஒரு குழப்பம் இருந்து கொண்டிருக்கும். ஜென்ம ராசிக்குள் உச்சமாக சஞ்சரிக்கும் சுக்கிரன் உங்களுக்கு வரவை கொடுத்து கொண்டே இருப்பார். குரு பகவானின் பார்வை சங்கடத்திலிருந்து உங்களை பாதுகாக்கும். முன்னேற்றமான பலன்களை உண்டாக்கும். இதுநாள்வரை இருந்த பிரச்சனை போராட்டங்களிலிருந்து உங்களை விடுவிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். திருமண வயதினருக்கு தகுதியான வரன் அமையும். நீண்ட நாட்களாக நிறைவேற்றாமல் இருந்த வேண்டுதல்கள் நிறைவேறும். மனக்குழப்பம் விலகும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகள் விளைச்சலில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரிகள் அரசு வழி விவகாரங்களிலும் கணக்கு வழக்குகளிலும் எச்சரிக்கையாக இருப்பது நன்மை பயக்கும். சந்திராஷ்டமம் பிப் பதினெட்டு, அதிர்ஷ்ட நாள் பிப் பதினேழு, இருபத்தொன்று, இருபத்தாறு, மார்ச் மூன்று, எட்டு, பன்னிரண்டு. பரிகாரம் ஆபச்சகாயேஸ்வரரை வழிபட சங்கடம் விலகும். ரேவதி, தெளிவான சிந்தனையும் புத்திசாதுரியமும் கொண்டு நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு பிறக்கும் மாசி மாதம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய மாதம். புதன் பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதுடன் மாதம் முழுவதும் சனியும் சூரியனும் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பல வழியிலும் செலவு அதிகரிக்கும். உடல் நிலையில் ஏதேனும் சங்கடம் ஏற்படும். அதற்காக மருத்துவச் செலவு ஏற்படும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்திற்காகவும் செலவு அதிகரிக்கும். இந்த நேரத்தில் வியாபாரிகள் புதிய முதலீட்டில் கவனமாக இருக்க வேண்டும். பிறர் கூறும் ஆலோசனைகளை கேட்டும் பண ஆசையாலும் கையில் இருக்கும் பணத்தை கவர்ச்சிகரமான விளம்பரங்களை நம்பி முதலீடு செய்ய வேண்டாம். குரு பகவானால் திருமண வயதினருக்கு வரன் வரும். ஒரு சிலர் புதிய வீடு கட்டி பால் காய்ச்சுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் நெருக்கடி இருந்தாலும் பணப்புழக்கம் இருக்கும். குடும்பத்தினர் தேவையறிந்து பூர்த்தி செய்வீர்கள். சுகஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. யாரையும் இந்த நேரத்தில் பகைத்துக் கொள்ள வேண்டாம். உங்கள் வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. புதிய முயற்சிகளில் ஈடுபடும் முன் ஒரு முறைக்கு பலமுறை யோசிக்கவும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் ராகுவும் சுக்கிரனும் உங்கள் ஆசைகளை அதிகரிக்கலாம். செல்வம் செல்வாக்கு என வேகமாக செயல்படுவீர். அதற்காக செலவு அதிகரிக்கும். ஒவ்வொன்றிலும் கவனமாக செயல்படுவது நல்லது. மாணவர்கள் ஆசிரியர்கள் ஆலோசனைகளை ஏற்பது எல்லா விதத்திலும் நன்மை பயக்கும். அரசு பணியில் இருப்பவர்கள் அதிகாரியின் வழிகாட்டுதல்படி செயல்படுவதால் நெருக்கடி இல்லாமல் போகும். சந்திராஷ்டமம் பிப் பத்தொன்பது, அதிர்ஷ்ட நாள் பிப் பதினான்கு, இருபத்தொன்று, இருபத்து மூன்று, மார்ச் மூன்று, ஐந்து, பன்னிரண்டு, பதினான்கு. பரிகாரம் லட்சுமி நரசிம்மரை வழிபட நன்மை உண்டாகும். அதிர்ஷ்ட எண் பத்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. பரிகாரம் கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். சந்திராஷ்டமம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய தேதிகளில் கவனமாக இருக்கவும். புதிய முயற்சிகள் துவங்கவோ செய்யவோ வேண்டாம்.